Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான tea time snacks recipe தான். இந்த மழைக்கே நம்ம வெளியில் போய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் மீதமான idli இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரி pakoda recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த pakoda recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து பவுட்ரு பண்ணியிருக்கேன். இது அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிராம் இருக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு idli, காலையில் அவிச்ச idli இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆறுன idli யை நல்லா உதுத்து சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு சின்ன துண்டு கேரட்டு, ஒரே ஒரு கேரட்டு அதை துருவி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயமாக நீட் நீட்டாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை கொஞ்சோண்டு, கருவேப்பிலை இலை கொஞ்சோண்டு, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக தான் சோம்பு நம்ம சேர்க்குறோம், ரொம்ப நல்லாயிருக்கும் pakodaல. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கூட குறைச்சி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு மட்டும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, தூள் உப்பு. ஏற்கனவே வந்து நம்ம idliயில் உப்பு சேர்த்து தான் நம்ம மாவு கலந்துருப்போம், அதனால் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, idli, நம்ம கேரட்டு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஆனால் பொட்டுக்கடலை வந்து நல்லா தண்ணி உறிஞ்சி எடுத்துரும். இது நல்லா கரகரன்னு இருக்கும். idliயில் செஞ்சதுன்னு யாருமே சொன்னால் நம்ப மாட்டாங்க. இந்த அளவுக்கு வந்த உடனே சின்ன சின்ன பக்கோடாக்களாக உதுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா crispyயாக இருக்கும், அதே நேரம் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம எப்பொழுதுமே வந்து கடலை மாவு வச்சு தான் செய்வோம். இது வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது இப்போ மழை சீசனாக மழை வேறு பெஞ்சிட்ருக்கிறப்ப நம்ம டக்குன்னு உடனடியாக செஞ்சு கொடுக்குற மாதிரியான ரெசிபி டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா திருப்பி விடுங்க. நல்லா அந்த சலசலப்பாக அடங்கி நல்லா கொஞ்சம் கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் வரட்டும். வந்த உடனே எடுத்துடுங்க.
இது நல்லா கரகரன்னு இருக்கும். இதே போல் எல்லா மாவையும் உதுத்து சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு idli தான் சேர்த்துருக்கேன். ஒரு 75 கிராம் பொட்டுக்கடலை தான். பாருங்கள் எவ்வளோ pakoda வந்திருக்குன்னு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.